ஐந்தாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தினம் ஜெர்மனியில் டோட்முண்டில் rheinische strasse என்கின்ற இந்த தெருவில் கலைப்பீடத்தில் இருந்து வெளியில் வந்திருக்கின்ற வள்ளுவர் அவர்கள் தன்னுடைய வள்ளுவர் பீடத்துக்கு செல்வதற்கு தயாராக இருக்கின்ற இந்த நேரத்தில் கருவறையில் இருந்து பிரசவிக்கின்ற குழந்தையை எவ்வாறு பார்க்க முடியும் என்று ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்ற தந்தையை போன்றும் தாயை போன்றும் எம் தந்தையாகிய வள்ளுவர் அவர்களுடைய இந்த பிரசவத்தை ஜெர்மனியில் நாம் அவருடைய பீடத்தில் கொண்டு சென்று வைக்கும் வரையும் பார்த்து கொண்டிருப்பதற்காக ஆவலாக காத்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தில் இதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்திருக்கின்ற தமிழர் அரங்கத்தின் நிர்வாகியாகிய சபேசன் அவர்கள், அவருடைய துணைவியாரும் மற்றும் தமிழ் கலைஞர்கள், தமிழ் எழுத்தாளர்கள், நிர்வாகிகள், தமிழ் சங்கத்தை சேர்ந்தவர்கள் என்று பலரும் கூடியிருக்கின்ற இந்த நேரத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்போது இந்த இடத்தில் வள்ளுவர் அவர்கள் கம்பீரமாக வீற்றிருக்கின்றார். அவரை அழைத்துக் கொண்டு செல்வதற்கான வாகனமும் வந்திருக்கின்ற இந்த நேரத்தை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். வாகனத்தில் மிக பாதுகாப்பாக அவரை ஏற்றி அவரோடு சேர்ந்து பல தமிழர்களும் முன்னாலும் பின்னாலும் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இப்போது ஜெர்மனியில் டோட்முண்ட் நகரில் rheinische strasse வள்ளுவர் சந்திக்கு வள்ளுவர் அவர்கள் சென்று விட்டார். அவரை சந்திப்பதற்காக எம்முடைய மகிழ்வூர்தி விரைகின்றது, எம்முடைய மனதில் மகிழ்ச்சியும் விரைகின்றது. பாதங்கள் பறந்து சென்று அவரை பார்ப்பதற்காக, அவரை இறக்கி அவருடைய பீடத்தில் அழகாக வைப்பதற்காக அங்கும் பல தமிழர்கள் கூடியிருக்கின்றார்கள். அனைவரும் சேர்ந்து பாதுகாப்பாக அவரை ஆசனத்தோடு இறக்கி அந்த வள்ளுவர் பீடத்தில் அமைதியாக வைக்கும் பொழுது மிக பெரும் பேரானந்தத்தில் அங்கிருக்கின்ற தமிழர்கள் அனைவரும் கரகோசை எழுப்பி மகிழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த தருணத்தை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆம், இது rheinische strasse ஊபான் பகுதியிலிருந்து நீங்கள் வெளியில் வரும் பொழுது அங்கே உங்களுக்கு உடனடியாக கண்ணுக்கு முன்னால் குளிர்ச்சியாக கண்கொள்ளா காட்சியாக திருவள்ளுவர் அவர்கள் அமர்ந்திருக்கின்ற இந்த காட்சியை இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இதை நீங்கள் நேரில் பார்ப்பதற்கு ஆவலாக இருப்பீர்கள். கண்டிப்பாக ஏழாம் தேதி பன்னிரெண்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகின்ற சனிக்கிழமை நாளைய தினம் உங்களுக்காக வள்ளுவர் சிலை திறக்கப்படுகின்ற இந்த பெரும் திருவிழா ஜெர்மனியில் டோட்முண்ட் நகரில் ரைன்ஸ்ட்ராசையில் நடைபெற இருக்கின்றது. அனைவரும் வாருங்கள், வந்து வள்ளுவரை இந்த இடத்தில் நாங்கள் நிறுவி இருக்கின்ற இந்த மிகப்பெரிய சாதனையை பார்த்து மகிழுங்கள். எம்மோடு சேர்ந்து கரம் கோர்த்து சேர்ந்து மகிழுங்கள் என்று உங்கள் அனைவரையும் அன்போடும் பண்போடும் பணிவோடும் அழைத்து மகிழ்கின்றோம். நாம் ஜெர்மனியில் டோட்முண்டில் தமிழுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கும் tamilar arangam.